கல்ல ஜாத்தி வச்சு இந்த ஜெயப்பிரியா வந்த ஆட்டம்,
இந்த ஜெயப்பிரியா வந்த ஆட்டம்
இப்ப கதிகள் அங்க போகுதுங்க தங்க நனை. ஓடு தந்தானே தந்தானே தந்தான குயிலே, ஓடு தந்தானே தந்தானே என்னோட மயிலே. தந்தானே தந்தானே தந்தான குயிலே, ஓடு தந்தானே தந்தான். நாடகமா இல்லை செக்ஸ் போட மாட்டாங்களா? என்னடா பண்ற நீ? நான் என்னடா பண்ணிட்டு இருக்கேன்? இங்கே பப்பனாக நடித்துக் கொண்டிருக்கின்ற அன்பு அண்ணன் காரியாபட்டி அருகாமல் உள்ள மருதங்குடி மண்ணின் மைந்தன் ஏ மருதமணி அவர்களுக்கு கே வேப்பங்குளம் கிராமத்தார் சார்பாகவும் நாடகத்தை கண்ணால நடக்க மாட்டாம திராண்டாங்க அண்ணே. ஏய் எதுவும் அடிச்சு போடாதீங்களா? டேய் அண்ணே துண்டு வேணாமண்ணே, இவங்க திருந்த மாட்டாங்க.
ஏ அவங்க அவர் துண்டு போட வந்தாள்ரா, என்னடா அந்த பாடு கொடுத்துறிய?
என் அன்பு தம்பி தினையத்தூர் மண்ணின் மைந்தன். நான் நாடகத்தில் எத்தனையோ பேர்த்த நம்ம சிரிக்க வைப்போம். ஆனால் நான் கண்டு ரசித்த ஒரு நகைச்சுவை நடிகன்னா என் தம்பி தினையத்தூர் கார்த்திக் ராஜா. வாழ்த்துக்கள்.
நமது கே வேப்பங்குளம் வருஷந்தோறும் நமது ஊருக்கு கம்பளம் பட்டாளம் நடிக்கும் அழகு அவர்கள் மகன் மருதமணி அவர்களுக்கு நமது அப்பா அர்ஜுன்தோர் மகன் முனியசாமி கரியாவரம் மீனாட்சி சார்ஸ்கோல் சித்தப்பா குமார்தோர் மகன் இருளாண்டி காடமங்கலம் மூர்த்தி சப்பானி அவர்கள் சார்பாக மருதமணி அவர்களுக்கு 500 ரூபாய் அன்பளிப்பாக அளிக்கப்படுகிறது.
நமது K Veppankulam Athira Nachiyar transport K Veppankulam இருப்பு ரெட்டியப்பட்டி மீண்டும் மீண்டும் ராதாகிருஷ்ணன் அவர்கள் தேவர் பாட்டு படிக்குமாறு வேண்டிக் கொண்டு இந்த 200 ரூபாய் அதிரா நாச்சியார் அவர்கள் 200 ரூபாய் அன்பளிப்பாக அளிக்கிறார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி சொல்லு, நன்றி சொல்லுங்கடா. கிராமத்துக்கு நன்றி சொல்லுங்கடா. அதை தீட்டு போ. அது இருக்க வரைக்கும் அதை அனத்தங்க பிடிச்சிக்கிறோம். தீட்டு போ.
எங்களுக்கெல்லாம் பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்திய
இங்க வாரு. எதை
எங்களுக்கெல்லாம்
நான் சொல்லுகிறேன்டா, நான் சொல்ல வேண்டாம்,
இங்க
இப்பத்தே உண்மையான சண்டை வரப்போகுது.
எனக்கு தான் போட்டாடா.
நான் தானே எனக்கு முதல்ல போட்டாங்க.
எங்களுக்கெல்லாம்
எங்களுக்கெல்லாம்
என்னடா தார்பாயை கட்டிட்டு வந்து, என்னடா செம்மண்ணை தரையை வச்சுட்டு வந்திருக்கேன்?
எங்களுக்கெல்லாம் பொன்னாடை ஓட்டி
பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்திய விழா கமிட்டியார்களுக்கும் இந்த வேப்பங்குளம் கிராமத்தார்களுக்கும் முக்குள மாமணிகளுக்கு என் சார்பாகவும் எனது அன்பு தந்தை அழகு அவர்கள் சார்பாகவும் என்னை இந்த உலகமெல்லாம் அறிமுகப்படுத்திய அன்பு தம்பி MK Radhakrishnan மற்றும் காடமங்கலத்தைச் சேர்ந்த தம்பி முருகன் அவர்கள் சார்பாகவும் நன்றி, நல்லது, வணக்கம். எனக்கு 500 ரூபாய் அன்பளிப்பு வழங்கிய தம்பி இதை பாடு.
இங்க வாடா.
பிரச்சனையா தான் இருக்கு. ஆமாம்மா, ரெண்டு பேரும் நீ பாடாப்படுற.
இதுல முனியசாமின்னு எழுதியிருக்கு 500 ரூபாயா? டே, இது என்னடா எழுதியிருக்கு?
ஏய் இருடா,
இது என்னடா எழுதியிருக்கு? சப்பானி கருப்பா?
இல்ல
ஏ முனியசாமி,
ஐயோ நம்மளை காட்டில் லூசா இருப்பேன் உங்களை. இவன்
இர்லாண்டி தேவர், காடமங்கலம் மூர்த்தி தேவர், மதிப்புக்குரிய அன்பு அண்ணன் சப்பானி முருகன், மதுரையினுடைய அடையாளம் சப்பானி முருகன், இவர்கள் இணைந்து அன்பு அண்ணன் மருதமணிக்காக ரூபாய் 501.
இர்லாந்து இல்லடா ஊர்.
நன்றி சொல்.
நன்றி. எப்படி சொல்றது?
500 ரூபா வச்சிருக்கால குடுடா.
போடா.
ஏ நானும் ரெண்டு குத்து குத்துனேன், எனக்கு 200 தடா.
அவங்க ஒவ்வொருத்தரும் 500 ரூபா தரக்கூடாதா? எங்க அப்பா
நமது பப்பனு ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு கே வேப்பங்குளம் கிராமத்தை சேர்ந்த குமார் மகன் இர்லாண்டி ரியல் எஸ்டேட் அவர்கள் இந்த பொன்னாடையை போத்துகிறார் என்பதை மிக்க மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.
எங்க அப்பா ஒரு துண்டு வாங்கிட்டு வர சொன்னார். வேப்பங்குளம் போறோம்ட்டு.
எங்க அப்பதாவுக்கு நாளைக்கு நினைவு நாள் ஒரு துண்டு வாங்கி சொன்னாங்க. ஏ நம்ம அண்ணன்டா ராதாகிருஷ்ணன் வாழ்க.
அண்ணன் என் தாத்தாவுக்கு நாளைக்கு தவசம்னே.
ஏய் பொழந்து வேண்டாடே, என்ன ஒன்ன வச்சு எல்லாருக்கும் கொண்டு போறேன்.
எனக்கு 500 ரூபா அன்பளிப்பு வழங்கிய எனது அருமை அப்பா அவர்களுக்கு 4 பேருக்கும் என் சார்பும் என் குடும்பத்தின் சார்பும் நன்றி நன்றி.
மாமா இருங்க
வணக்கம் வணக்கம்.
மாமா, நாளைக்கு என்னை பரிசம் போட வராங்க மாமா.
தள்ளி போறாங்க போறாங்க.
வருத்தப்பட வருவாங்களா?
தம்பி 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 ஒத்திட்டு நில்லுங்க. அங்கே கட்டி ஏறி ஐம்பது எச்சப் மாடு. கடலோடு கடலோரச,
கடலோடு கடல் உரச,
கடல தண்ணிய மீனுரச,
இவ்வளவு பவ்யமா போய்
தண்ணிய மீனுரச.
கம்மா வருது, கம்மா தண்ணியே மீன் வருது. ஏன் கம்மா தண்ணியில மீன் வராதா? கடலுக்கே வேணாம். இல்ல கடலுக்கே போகணுமா? ஏன் கம்மாயோட கம்மா வரதாதா? இல்ல கடல் தண்ணி மீன் வரதாதா?
இங்க வா. என்னை ஆட விடுங்கடா.
அட இருங்கடா இருங்கடா. நாம இப்ப என்ன பண்ண போறோம்?
அப்படி சொல்றேன்.
இருக்கவா?
அட லூசு முண்டை போய் தொலை மொத குயில வாங்க.
அடே தம்பி ஓனே இங்க வா.
நம்ம இப்ப என்ன செய்ய போறோம்?
எந்த தண்ணியில எந்த மீனும் உடச்சுனா நீ கொஞ்சம் தள்ளி நின்று பாடு. ஓட்ட பொல்லுக்கு அதுக்கு எச்சி கொப்புளிக்குதுடா.
புடிச்சு புடிச்சு அடிக்குதா?
ஏ வந்தாலும் வாடி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, ஏ போனாலும் வாடி புதுக்கோட்டை போயல தாண்டி, அடி வந்தாலும் வாடி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, ஏ போனாலும் வாடி புதுக்கோட்டை போயல தாண்டி.
மதுரை சுண்ணாம்பு தாண்டி போனாலும் போடி கோயில தாண்டி.
ஒவ்வொருத்தனா அந்த பிள்ளைய லைன் பண்ணிக்கலாம். நீ ஆடு, நீ ஆடு.
நானும் லைன் போட்டுக்கலாமா? நானும் லைன் போடலாமா?
சிக்கலி பக்கா டிம்மலிலோ. சிக்கலி மிக்க டிக்கலிலோ.
கிளிப்புக்கா கிக்கலியா
அவளோட ஆடுறான என்னோட ஆடுறான நானே ஆட முடியாம தான்.
தம்பி கார்த்திகே,
இவன் வாய் எப்ப தானே பார்த்தேன், கட்லா மீன் மாதிரி இருக்குடா.
சிக்கலி பக்க சிக்கலி.
தம்பி கார்த்திகே,
ஏய் முண்டா கீரை முண்டா இங்கே இருக்கு தலை, இங்கே ஏன்டா சொல்ற?
இல்ல எனக்கு பொம்பளை வேணாம், எனக்கு நீ இருந்தாலே போதும்.
நீங்க வேலூர் சைடுல யாரோ ஐசுக்காரன் மயனை கல்யாணம் பண்ணிருப்பேன்னு நினைக்கிறேன். கருதறுத்த பல கருநீல கண்ணால கல் குள்ளுங்கன் கல் குள்ளுங்கன் குள்ளுங்கன்.
என்னடா
கருதறுத்த பல கருநீல கண்ணாலே.
அவர் காதுல குசு குசுன்னு சொன்னேன்.
குசு குசுன்னு சொல்லல, உன்னை நைட்டா டொங்காது போட கட்ட புள்ள குட்ட புள்ள கருகமணி போட்ட புள்ள அதுக்கு செவந்த புள்ள கண்ணம்மா நான் தாண்டி ஓ புருஷ பொன்னம்மா. என் பாவம் தான் உனக்கு பிடிக்கும். இங்க குத்திக்கிட்டு அவளை அடிச்சுக்கிட்டு இருக்க. கட்ட புள்ள குட்ட புள்ள கருகமணி போட்ட
கட்டப்புல குட்டப்புல கருகமணி போட்ட புள்ள. கட்டப்புல குட்டப்புல கருகமணி போட்ட புள்ள. போடு கட்டப்புல குட்டப்புல கருகமணி போட்ட புள்ள.
ஒரு குத்து குத்திக்கிறேன் நீனே குத்துனா என்ன மயிருக்கடா நான் வந்தேன். ஐயோ கபடி கட்ட புள்ள குட்ட புள்ள
கட்டப்புல குட்டப்புல கருகமணி போட்ட புள்ள.
நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், பார்த்து ஆடவே மாட்டேங்கிறேன்.
இங்க பாரு தம்பி, உள்ள போய் புறா போட்டு வந்த ஆடு. என்னாச்சு என்னாச்சு என்னாச்சு?
இவன் ஊரோரம் ஊரன்னைக்கு தன்னைக்கு வந்தா என் உடம்பெல்லாம் நச்சுன்னதா முத்தமும் தந்தா.
ஊரோரோ ஊரன்னைக்கு தண்ணிக்கு வந்தா என் உடம்பெல்லாம் நச்சுன்னு முத்தமும் தந்தா.
அடியா இதானே பாயிண்ட், இதானே அடிங்க போன
1 point 100 point point.
100 பாயிண்டா?
அடுத்த மருதமணி டூயிஸ் குவாலிட்டி புளுத்துக்கே
என்னது? என்ன ஹிந்தி பேசுறீங்க?
மூணா நம்பர் டோக்கன்.
உங்களுக்கு ஹிந்தி தெரியுமா? எனக்கு சொல்லிக் கொடுங்களேன்.
1 2 3 4 5 6 7.
ஏக் தோ தீ சா பாஞ்ச் 6. ஏய் ஏய் லூசு பையலே, இந்தடா, அது என்ன பாதி ஹிந்தியில் வந்து பாதி என்ன சொன்ன கண்டுபிடிச்சிட்டேன்.
காட்டெருமை மாதிரியே இருக்காண்ணே.
விழுந்து தொலைச்சிடாதடா, நாசமா போ.
ஏ ஏ ஏ ஏ சின்ன மச்சான், செவத்த மச்சான், என் கருத்த மச்சான், ஊருக்குள்ள உங்களை பேசுறாங்க.
என்ன உள்ள சொல்லு புள்ள, சொல்லு புள்ள.
இத ஒண்ணு நான் சொல்லி பேச.